ஒன்றாம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த வார சிந்தனை காணொளியை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். சென்ற வார மதிப்பெண் அட்டை, இலைகளை எண்ணுதல் செயல்பாடு மற்றும் வண்ணம் தீட்டும் செயல்பாடு பற்றிய உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது தாகம் கொண்ட காகம் பாடலை சைகைகள் மூலம் பாடச் செய்யுங்கள்.
தாகம் கொண்ட காகம். வெயிலு நல்ல வெயிலு, வெயிலு நல்ல வெயிலு, வெப்பால வீசும் வெயிலு, வெப்பால வீசும் வெயிலு. தண்ணீர் எங்கேயும் இல்லை, தாகம் ரொம்ப தொல்லை. தண்ணீர் எங்கேயும் இல்லை, தாகம் ரொம்ப தொல்லை. ஒரு பானை ஒன்று இருக்கு, அதில் தண்ணீர் கீழே இருக்கு. ஒரு பானை ஒன்று இருக்கு, அதில் தண்ணீர் கீழே இருக்கு. போட்டேன் கல்ல உள்ள, தண்ணீர் வந்தது மேல. போட்டேன் கல்ல உள்ள, தண்ணீர் வந்தது மேல. தாகம் தீர்ந்ததெனக்கு, தாகம் தீர்ந்ததெனக்கு. பறந்து சென்றேன் கூட்டுக்கு, பறந்து சென்றேன் கூட்டுக்கு.
இப்போது பார்த்து அதை பற்றி பேசுவோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். கேட்டல், பார்த்தல், பேசுதல், புரிந்து கொள்ளுதல், அனுபவித்தல் ஆகியவற்றால் குழந்தைகளின் சிறிய உலகம் படிப்படியாக வளரத் தொடங்குகிறது. இதில் பெற்றோர் என்ற முறையில் நமது பங்கு மிக முக்கியமானது. ஒவ்வொரு புதிய விஷயத்தையும் நேரடியாகவும் படங்கள் மூலமாகவும் அனுபவிப்பதன் மூலம் குழந்தைகள் விரைவாகவும் எளிதாகவும் புரிந்து கொள்கிறார்கள். அதை இந்த காணொளியின் மூலம் நாம் புரிந்து கொள்வோம். வாருங்கள். இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இந்த காணொளியின் மூலம் நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள்? தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது ஒன்றாக சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். வீட்டிலிருந்து சில பொருட்களை கொண்டு வாருங்கள். எல்லாவற்றையும் ஒரு பையில் வைக்கவும். பையில் உள்ள பொருட்களை பார்க்காமல் தொடுவதன் மூலம் அடையாளம் காண முயற்சிக்கவும். இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம்.
இப்போது வீட்டில் குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள செயல்பாட்டை பற்றி குழந்தைகளுடன் வீட்டில் உரையாடுங்கள். மேலும் வீட்டில் உள்ள குழந்தைகளுடன் உங்களுக்கு வழங்கப்பட்ட படத்தை அடையாளப்படுத்தும் செயல்பாட்டை வீட்டில் குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள். குழந்தை இந்த செயல்பாட்டை செய்து மகிழ்ந்தாரா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான வேலையை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல அறிவிப்புகள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.